என்ன இப்ப என்ன பேசி பேசுறீங்க? திமுக காரன் சொன்னீங்களா இல்லையா? நீங்க திமுக காரன் சொன்னீங்க.
வணக்கம் இளைஞர்களே, நண்பிகளே, தோழர்களே. இன்றைய தமிழகத்தில் வாழும் இளைஞர்கள் நாசமாக போகும் அளவிற்கு அரசியல் தலைவர்கள் தூற்றிக் கொண்டிருக்கிறார்கள், ஊற்றிக் கொண்டிருக்கிறார்கள். என்னன்னு சொல்லிட்டா, நேற்று நைட்டு வந்து என்னால் வெள்ளடிச்சு கண்ணோட முழிக்க முடியல, அவ்வளோ கோவம் வந்துச்சு. அந்த வீடியோ போடுறேன் நான். ஏன் போட்டேன் அப்படின்னா, அதுக்கு வந்து எதிர்வினை வந்துச்சு. அதே மாதிரி இந்த திருமாவளவன் அவர்களின் கட்சி தொண்டர் கூட எனக்கு வந்து வாழ்த்து சொன்னார். ஏன்னா உள்ளூருக்குள் நாங்கள் அப்படித்தான் இருப்போம், நண்பர்கள் தான், எங்களுக்கு பிரிவு கிடையாது. ஆனால் இந்த திருமாவளவன் அவர்கள் என்ன செய்கிறார் என்றால், தீவிரவாதத்தை ஊற்றி வளர்க்குகிறார். அதாவது தீவிரவாதம்னா நாடு தாண்டிய தீவிரவாதம் அல்ல, மக்களுக்குள் ஒரு தீவிரவாத எண்ணத்தை உருவாக்குகிறார். ஏன் கைது செல்லவில்லை, வெட்டுவேன் குத்துவேன் என்பது தீவிரவாதத்தை விட மோசமான செயல்பாடாக அமைந்துவிடும். எங்கு? இளைஞர்கள் மனதில். யார் மனதில்? திருமாவளவன் அவர்களை பின்தொடரும் இளைஞர்கள் மனதில் இவர் விஷத்தை விதைக்கிறார், கொடூரத்தை விதைக்கிறார். ஒரு தலைவன் எப்படி பேச வேண்டும்? விஜய் ஓடி போயிட்டார், அங்கு போய் மறைந்து கொண்டார் என்று கூறும் உன்னுடைய நாக்கு, உன்னுடைய புத்தி, திருமாவளவன் அவர்களின் புத்தியை நான் கேட்கிறேன். உன்னை பின்தொடரும், உன்னை நம்பி வந்து நிற்கும் இளைஞர்கள் மனதில் நீ வன்மத்தை விதைக்கிறார். அதாவது யார் ஒரு இளைஞன் வந்து, எந்த ஒரு இளைஞனுமே நமக்கு ஹீரோயிசம் அப்படின்னு ஒருத்தரை தேர்ந்தெடுத்தா அவங்க சொல்கிறது தான் கேட்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் திருமாவளவன். திருமாவளவன் விஜய் போய் வெட்டு குத்து தூக்கு புடி அப்படின்னா இப்போ கேட்குறாரு ப்ரெஸ் மீட்டில், என்ன கேட்குறாருன்னு கேளுங்க.
என்ன பார்த்து திமுக காரன் கை நீட்டுறாரு.
சரிங்க திருநீர்ச்சி திருமாவளவன் அவர்களே, ஐயோ பாரதாசனா பாரதியாரா இல்லை பரதேசியா ஒன்றும் புரியல எனக்கு, ஒரே குழப்பமா இருக்குது அப்படிங்கிற புத்தியில் தான் இருக்குது. ஆனால் திருமாவளவன் அவர்களே, உங்களை நான் கேட்கிறேன் கேள்வி, திமுக காரனா என்று கேட்டதும் உங்களுக்கு எங்கிருந்து பொத்துக்கிட்டு வந்தது? எங்கே பொத்துக்குச்சா, இங்கே பொத்துக்குச்சா? எங்கேயுமே பொத்துக்கல. உண்மை வெளிப்பட்டு விட்டதா என்ற ஒரு ஆதங்கம், ஆவேசம். மக்களை எனக்கு கேனைனுங்களா? நீங்கள்லாம் பண்ணுற அரசியலாட்சி வந்து மக்கள் கேனையர்னா சொல்லுங்க. பதில் இருக்கா? பதில் இருக்கா திருமாவளவன் அவர்களே? நான் அரசியல் எல்லாம் கிடையாது, இளைஞர் இளைஞர். நீங்கள் எங்கே போனீங்க? திருப்பூர் குமரன் கொடிகாத்த குமரனோட பிறந்த நாளுக்கு ஒரு வாய்ஸ் கொடுத்தீங்களா? அப்போ உங்கள் சுயநல முக்கியம், ஒரு பொதுநல முக்கியம் இல்லை. நாமளே எல்லாமே நப்பிக்கிட்டே இருக்கணும் இல்லை? மக்கள் உங்களை நம்பி இருக்கும் இளைஞர்களுக்கு ஒரு எப்படி ஒரு தியாக மனப்பான்மை உருவாக்க முடியாது, கொடூர மனப்பான்மை உருவாக்குகிறார் திருமாவளவன். அடித்து சொல்லுவேன், திருப்பூர் குமரன் தியாகி. அந்த இள வயதிலே உயிரை நீத்தார். யாருக்காக? நாட்டுக்காக. உன்னால் உன் குடும்பத்தில் நாட்டுக்காக ஒரு உயிரை கொடுக்க முடியுமா? இல்லை இதையாவது கொடுக்க முடியுமா? முடியாது திருமாவளவன். இன்னைக்கு அந்த மாதிரி விதைச்சிட்டீங்க மக்கள் மனசில், நீங்களும் வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அரசியல்வாதி பூரா மக்கள் இளைஞர் மனசில் தியாக மனப்பான்மை தூக்கி எறிஞ்சு போட்டு, நாட்பற்ற தூக்கி எறிஞ்சு போட்டு, அவன் பட்ட